அண்மையில் தினத்தந்தி நாளேட்டில் வந்த ஒரு செய்தி தமிழ்நாடு முழுக்க ஒரு பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன செய்தி என்றால், தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியலில் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பீகாரிகளை சேர்க்கப் போகிறோம் என்பதற்கான அறிவிப்பு தான் அது. எங்கிருந்து வரார்கள் இந்த ஏழு லட்சம் பேர் அப்படின்னா, பீகாரிலிருந்து. பீகாரில் இப்போது தேர்தல் நடைபெற இருப்பதனால அங்கே ஒரு சிறப்பு வாக்காளர் சீர்திருத்த இப்போ இது திட்டம் நடந்துகிட்டு இருக்கு. யாரெல்லாம் வாக்காளர் இருக்கிறாங்க, வீடுகளில் இருக்கிறாங்க, எங்கே இருக்காங்கன்றதை பார்த்து அங்கே பட்டியல் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து அவங்க என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் பெரிய பல லட்சக்கணக்கான மக்கள் பீகார்லேருந்து வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் வந்து வேலை பார்க்குறாங்க. அவங்க வாக்காளர் பட்டியலையே இங்கே இணைக்கலாம் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய பேர் ஆபத்தில் முடியும் என்று தமிழ் தேசிய பேரியக்கம் தொடர்ந்து பல ஆண்டுகளாக எச்சரித்து வருகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமிழின வாக்காளர்களுக்கு இணையான அளவில் ஒரு ஏழு கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட அதுல ஒரு கோடி பேர் வெளி மாநில வாக்காளர்களாக வந்துட்டாங்கன்னா, ஒவ்வொரு தேர்தல் தொகுதிகளிலும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் தீர்மானிக்கக்கூடிய வாக்காளர்களாக இவர்கள் நிலை பெற்றுவார்கள். இங்கே அவர்கள் நிலை பெற்று விட்டார்கள் என்றால் அரசியல் அதிகாரம் யார் இங்கே வரலாம் என்பதை கூட அவர்கள் முடிவெடுக்கக்கூடிய அளவிற்கு அதிகாரம் பெறுவார்கள் என்று எச்சரித்து தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் ஐயா வெங்கட்ராமன் அவர்கள் தமிழர் கண்ணோட்டம் இதில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே எழுதி எச்சரிக்கை செய்தார். பல பேரும் அதை எதிர்த்து அதை அதை பேசியிருந்தோம். அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐயா வெங்கட்ராமன் எழுதிய அந்த கட்டுரையினுடைய அந்த சாரத்தையும் அதில் இருக்கக்கூடிய செய்திகளையும் குறிப்பிட்டு முரசொலியில தலையங்கமாகவே எழுதினார்கள். அப்போது வந்து திமுக எதிர்கட்சி த த எதிர்கட்சியாக இருந்தபோது முரசொலியிலேயே குறிப்பிட்டு இப்படி எழுதுறாங்க, இப்படியான செய்திகள் நடந்துகிட்டு இருக்கு எழுதுனாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த கடந்த காலத்துல அதிமுக என்ன செய்ததோ அதையே தான் இவங்க திரும்ப செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்கன்னா, வெளி மாநில வாக்காளர்களை தமிழ்நாட்டுக்குள் நிரந்தரப்படுத்தக்கூடிய வேலையை திமுக அரசு மேற்கொண்டது.